அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பகுதி-ஆ- இலக்கியத்திற்கு வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இதில் மொத்தம் 10 தலைப்புகள் உள்ளன. இதில் ஆறாவது தலைப்பாக பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீறாப்புராணம் தொடர்பான செய்திகள் என்னங்கிறத பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து மற்றும் கூடுதல் தகவல்களாக அரௌண்ட் ஒரு 300 கொஸ்டின்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் படித்தவங்களாக இருந்தால் இது ரீகால் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களா இதை பற்றி ஐடியா தெரிஞ்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் தலைப்பு பாருங்கள், பெரிய புராணம் 9ஆம் வகுப்பு பருவம் 1ல் புதிய புத்தகத்திலிருந்து திருத்தொண்ட தொகை யாரால் எழுதப்பட்டது? சுந்தரர். நம்பியாண்டார் நம்பி இயற்றியது திருத்தொண்டர் திருவந்தாதி ஆகும். பெரிய புராணத்தை இயற்றியவர் யாருன்னு பாருங்க, சேக்கிழார் பெருமான். சேக்கிழார் அவர்களுடைய காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. சேக்கிழார் யாருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார்? இவர் சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் தான் அமைச்சராக இருந்தார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் யாருன்னு பாருங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். வானகமே இளம் வெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் என்ற வரியை பாடியவர் பாரதியார் ஆவார். நம் முன்னோர்கள் யாரை உயிரை உருவாக்குபவர்கள் என்று போற்றினர்? நீர்நிலைகளை உருவாக்குபவர்களை தான் உயிர்களை உருவாக்குபவர்கள் என்று போற்றினர். யாக்கை என்பதன் பொருள் என்னன்னு பாருங்க, உடம்பு. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்தது திருவிளையாடற் புராணம் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த மன்னன் குசேல பாண்டியன். கபிலரின் நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடனார். யாரை குசேல பாண்டியன் அவமதித்தான்? யாரைன்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடனாரை தான் குசேல பாண்டியன் அவமதித்தான். இடைக்காடனார் யாரிடம் முறையிட்டார்? இடைக்காடனார் வந்து இறைவனிடம் முறையிட்டார். இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு எங்கு சென்று தங்கினார்? அவர் கடம்பவன கோவிலை விட்டு வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். கேண்மை என்பதன் பொருள் நட்பு. கேள்வியினான் என்பதன் பொருள் நூல் வல்லான். தார் என்பதன் பொருள் மாலை. முனிவு என்பதன் பொருள் சினம். தமர் என்பதன் பொருள் உறவினர். உவகை என்பதன் பொருள் மகிழ்ச்சி. நீபவனம் என்பதன் பொருள் கடம்பவனம். கவரி என்பதன் பொருள் சாமரை. நுவன்ற என்பதன் பொருள் சொல்லிய. பாண்டிய மன்னன் அணிந்திருந்த மாலை என்ன மாலைன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ மாலையை அணிந்திருந்தான். இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டது என்ன?
மன்னன் என்னை இகழவில்லை, சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையும் சொல்லின் வடிவாக உன் இடப்புறம் இருக்கும் பார்வதி தேவியையும் இகழ்ந்து விட்டான் என்று இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். இறைவன் யாருக்கு மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார்? கபிலருக்கும் இடைக்காடனாருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார் இறைவன். மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தகடூர் எரிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையாவான். மாசர வசித்த வார்புரு வல்பின் என்ற வரியை பாடியவர் யாருன்னு பாருங்க, மோசிகீரனார். திருவிளையாடற் புராணத்தை இயற்றியது பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள்? 3 காண்டங்கள் உள்ளன. அது என்னென்ன? மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? 64 படலங்கள் உள்ளன. பரஞ்சோதி முனிவர் பிறந்த இடம் திருமறைக்காடு, தற்போது வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகிறது. பரஞ்சோதி முனிவர் காலம் 17ஆம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன? வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. இதெல்லாம் பரஞ்சோதி முனிவர் இயற்றியது. அடுத்த நூல் தேம்பாவணி. இது 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருந்து. தேம்பாவணி இயற்றியவர் வீரமாமுனிவர். மனிதத்தின் முகவரி என்ன என்று கவிஞர் கூறுகிறார். துயரத்தை தாங்கிக் கொள்ளும் மனங்கள் மனிதத்தின் முகவரிகள் என்று கவிஞர் கூறுகிறார். கிறித்துவின் வருகையை அறிவித்தவர் யார்? திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானை எவ்வாறு அழைப்பர்? அருளப்பன் என்று அழைத்தனர். வீரமாமுனிவர் திருமுழுக்கு யோவானை தன் காப்பியத்தில் என்ன பெயரில் குறிப்பிடுகிறார்? அவர் தன் காப்பியத்தில் கருணையன் என்ற பெயரில் குறிப்பிடுகிறார். கருணையன் அவருடைய தாயாரின் பெயர் எலிசபெத் ஆவார். கருணையன் யார் இறப்பால் துன்பமடைகிறார்? தன் தாயார் எலிசபெத் இறந்துவிட்டதால் அவர் துன்பமடைகிறார். கருணையின் துன்பத்தில் பங்கு கொண்டது யார்? இயற்கை அவருடைய துன்பத்தில் பங்கு கொண்டது. சேக்கை என்பதன் பொருள் படுக்கை, பிணித்து என்பதன் பொருள் கட்டி, வாய்ந்த என்பதன் பொருள் பயனுள்ள, யாக்கை என்பதன் பொருள் உடல், இளங்கூழ் என்பதன் பொருள் இளம்பயிர், அசும்பு என்பதன் பொருள் நிலம், தேம்ப என்பதன் பொருள் வாட. இதே விசும்புன்னா வானம், அசும்புன்னா நிலம். தேம்ப என்பதன் பொருள் வாட, காய்ந்தேன் என்பதன் பொருள் வருந்தினேன், புலை என்பதன் பொருள் துளை, உய்முறை என்பதன் பொருள் வாழும் வழி, ஓர்ந்து என்பதன் பொருள் நினைத்து, துணர் என்பதன் பொருள் மலர்கள், படலை என்பதன் பொருள் என்னன்னு பாருங்க, மாலை என்பதாகும். உவமணி என்பதன் பொருள் என்ன? மணமலர். கருணையன் யார் மார்பில் மணிமாலையென அசைந்து வாழ்ந்தார்? தன் தாயின் மார்பில் தான் மணி மாலையென அசைந்து வாழ்ந்தார் கருணையன். கருணையன் புலம்பியதை கேட்டு யார் அழுதனர்? மலர்கள், பறவைகள், வண்டுகள்.
வீரமாமுனிவர் யாரை சந்திப்பதற்காக உருது மொழியை கற்றுக்கொண்டார்? திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னருடன் உரையாடத்தான் வீரமாமுனிவர் உருது மொழியை கற்றுக்கொண்டார். வீரமாமுனிவர் எத்தனை மாதங்களில் உருது மொழியை கற்றார்? 2 மாதங்களில். வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம் என்ன? அவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டம் கிடைத்தது. இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூய துறவி. இதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்வி. தேம்பா கூட்டல் அணி வாடாத மாலை என பொருள்படும். இதவே தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு தான் தேம்பாவணி என்றும் கூறப்படுகிறது. தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் கிறித்துவின் வளர்ப்பு தந்தையாக சூசையப்பர் என்ற யோசப், அதாவது வளன் ஆவார். தேம்பாவணியின் நூல் அமைப்பு என்ன? 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்கள் கொண்டது தேம்பாவணி. தேம்பாவணி இயற்றப்பட்ட காலம் 17ஆம் நூற்றாண்டு. வீரமாமுனிவர் அவருடைய இயற்பெயர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். தமிழின் முதல் அகராதி சதுரகராதி, இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம் என்ன வகையான நூல்? வீரமாமுனிவரின் தொன்னூல் விளக்கம் ஒரு இலக்கண நூலாகும். பரமார்த்த குரு கதைகளை இயற்றியவரும் வீரமாமுனிவர், சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர் ஆவார். சீறாப்புராணம் 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் செலவியர் காண்டம், அதாவது ஹிஸ்ரத்து காண்டத்தில் உள்ளது. ஹிஸ்ரத் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம் பெயர்தல். எந்த நகரத்து மக்கள் நபிகள் நாயகத்திற்கு கொடுமைகள் செய்தனர்? மக்கா நகரத்தின் மக்கள், குறைசீன மக்கள் தான் நபிகள் நாயகத்திற்கு கொடுமைகள் செய்தனர். நபிகள் நாயகம் மக்காவை விட்டு எந்த நகரத்திற்கு சென்றார்? மதினா நகருக்கு சென்றார். வரை என்பதன் பொருள் மலை, வதுவை என்பதன் பொருள் திருமணம், வாரணம் என்பதன் பொருள் யானை, புடவி என்பதன் பொருள் உலகம், தீன் என்பதன் பொருள் மார்க்கம். எவையெல்லாம் மதினா நகரிலிருந்து ஓடிவிட்டன? வறுமை, நோய், பகை, இதெல்லாம் மதினா நகரிலிருந்து ஓடிவிட்டன. மதினா நகர மாடங்கள் எவ்வாறு அமைந்திருந்தன? மேரு மலையை போன்று அமைந்திருந்தன. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையாக விளங்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சீரா புராணம். சீரா என்பதன் பொருள் வாழ்க்கை, புராணம் என்பது வரலாறை குறிக்கும். யார் வேண்டுகோளுக்கிணங்க சீரா புராணத்தை உமறுப்புலவர் இயற்றினார்? வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கிணங்க. நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் எது? சீரா புராணமாகும். சீரா புராணத்தின் நூல் அமைப்பு என்ன? 3 காண்டம், 92 படலம், 5027 விருத்தப்பாக்களை கொண்டது சீரா புராணம். சீரா புராணத்தின் 3 காண்டங்கள் விலாதத்து காண்டம், நுபபத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என 3 காண்டங்களை கொண்டது.
உமறு புலவர் யாருடைய மாணவர்? கடிகை முத்து புலவருடைய மாணவர் உமறு புலவர். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. உமறு புலவர் எங்கு பணியாற்றினார்? எட்டயபுரத்து அரசவை புலவராக பணியாற்றினார். முதுமொழி மாலை என்ற நூலை எழுதியவர் உமறு புலவர் ஆவார். உமறு புலவரை ஆதரித்த வள்ளல்கள் யாவர்? வள்ளல் சீதக்காதி மற்றும் அபுல் காசிம் மரைக்காயர். இவங்க தான் உமறு புலவரை ஆதரித்த வள்ளல்கள். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பனி அகமது மரைக்காயர் ஆவார். தேம்பாவணி 8ஆம் வகுப்பு பருவம் 2ல் பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள். வீரமாமுனிவர் இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். வீரமாமுனிவர் பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி எலிசபெத் ஆவார். வீரமாமுனிவர் எங்கு பிறந்தார்? இத்தாலி நாட்டில் உள்ள காஸ்திக்லியோன் என்ற இடத்தில் பிறந்தார். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர் ஆவார். வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை அணிந்திருந்தார். தேம்பா கூட்டல் அணி, தேம்பாவணி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வாடாத மாலை என பொருள்படும். தேம்பாவணியை எவ்வாறு பிரிக்கலாம்? தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரிக்க முடியும். தேம்பாவணி என்பதன் பொருள் யாது? தேன் போன்ற பாக்களை அணியாக உடையது. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் தேம்பாவணியாகும். இயேசுபிரானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசை மாமுனிவரை பாட்டுடை தலைவராக கொண்டு இயற்றப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேம்பாவணியாகும். தைரியநாதசாமி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டவர் வீரமாமுனிவராவார். தைரியநாதசாமி என்பது எந்த மொழி சொல்? அது வடமொழி சொல்லாகும். வீரமாமுனிவரின் காலம் 1680 முதல் 1747ஆம் ஆண்டு வரை. வீரமாமுனிவர் இறந்த ஆண்டு 1747. வீரமாமுனிவர் தமிழகம் வந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1710ஆம் ஆண்டு தமிழகம் வந்தார். தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கவிதை வடிவிலிருந்து உரைநடையாக மாற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இறையடி சேர்ந்த இடம் அம்பலக்காடு, கொச்சியில் உள்ளது. கேரள மாநிலத்தில் உள்ள அம்பலக்காட்டில் இறைவனடி சேர்ந்தார். தமிழில் அமைந்த காப்பியங்களிலேயே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டவர் ஒருவர் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேம்பாவணியாகும். வீரமாமுனிவரின் வேறு நூல்கள் என்ன? ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். வீரமாமுனிவர் எழுதிய இலக்கண நூல் தொன்னூல் விளக்கமாகும். வீரமாமுனிவர் எந்த வயதில் தமிழகம் வந்தார்?
அவர் தன்னுடைய 30வது வயதில் தமிழகம் வந்தார். அடுத்தது திருவிளையாடற் புராணம் 9th Tamil பருவம் 1லிருந்து பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவர் எங்கு பிறந்தார்? இவர் நாகை மாவட்டம் திருமறைக்காடு வேதாரண்யத்தில் பிறந்தார். பரஞ்சோதி முனிவர் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? தமிழ் மற்றும் வடமொழியில் புலமை பெற்றவர். பரஞ்சோதி முனிவரின் தந்தை யார்? மீனாட்சி சுந்தர தேசிகர் ஆவார். பரஞ்சோதி முனிவரின் நூல்கள் என்னென்ன? திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பொற்குழி பெறச் சென்ற தருமியை தடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன். பரஞ்சோதி முனிவரின் மொழிபெயர்ப்பு நூல் என்ன? வேதாரண்ய புராணம், அதாவது திருமறைக்காடு புராணம் என்பது அவருடைய மொழிபெயர்ப்பு நூல். திருவிளையாடற் புராணத்திற்கு யார் உரை எழுதியுள்ளார்? பண்டிதமணி நாமு வேங்கடசாமி அவர்கள் உரை எழுதியுள்ளார். திருவிளையாடற் புராணம் எந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டது? கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டது திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? 3 காண்டங்கள். திருவிளையாடற் புராணத்தின் 3 காண்டங்கள் என்ன? மதுரை காண்டம் 18 படலம் கொண்டது, கூடற் காண்டம் 30 படலம் உடையது, திருவாலவாய காண்டம் 16 படலங்களை கொண்டது. திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா 64 படலங்கள் உள்ளன. திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை விருத்தப்பாக்கள் உள்ளன? 3363 விருத்தப்பாக்கள் உள்ளன. உடல் முழுவதும் கண்களை உடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். அடுத்த நூல் பெரிய புராணம் 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. அப்பூதியடிகள் எங்கு தோன்றினார்? திங்களூர். திருநாவுக்கரசரிடம் பேரன்பு மிக்கவர் அப்பூதியடிகள். மேதி என்ற சொல்லின் பொருள் எருமை, மிசை என்பதன் பொருள் மேல், பூதி என்பதன் பொருள் திருநீறு. பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார் ஆவார். சேக்கிழார் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் குன்றத்தூரில் பிறந்தார். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர். உத்தம சோழ பல்லவர் என்ற பட்டம் பெற்றவர் சேக்கிழார். அனாபய சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் ஆவார். சேக்கிழாரின் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணமாகும். தனியடியார்கள் மொத்தம் எத்தனை பேர்? 63 பேர். தொகையடியார்கள் மொத்தம் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 9 பேர். 72 சிவனடியார்கள் வரலாற்றை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணமாகும். தில்லை நடராச பெருமானால் உலகலாம் என்று அடியெடுத்து தொகுக்கப்பட்ட நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவிபாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிகா.
தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் சூட்டியவர் அப்பூதி அடிகள். அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த என்ற வரியை பாடியவர் தாயுமானவர். சொற்கோவிலும் கற்கோவிலும் எழுப்பிய புலவர் சேக்கிழார் ஆவார். சூளை நோயால் ஆட்கொள்ளப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். பொங்குகடல் கல்மிதப்பிற் போந்தேறியவர் என்று போற்றப்பட்டவர் திருநாவுக்கரசர் ஆவார். அடுத்த நூல் சீறாப்புராணம், 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. சீராபுராணத்தை இயற்றியவர் உமறுப்புலவர். உமறுப்புலவின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்து கடுகைமத்து புலவர் ஆவார். யார் வேண்டுகோளுக்கிணங்க சீராபுராணத்தை இயற்றினார்? அப்துல் காதிர் மரைக்காயர் என்ற வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கு இணங்க சீராபுராணத்தை இயற்றினார் உமறுப்புலவர். எந்த வள்ளல் உதவியால் சீராபுராணம் நிறைவுற்றது? அபுல் காசிம். முதுமொழி மாலை என்ற நூலின் ஆசிரியர் உமறுப்புலவராவார். முதுமொழி மாலை எத்தனை வெண்பாக்களால் ஆனது? இது 80 வெண்பாக்களால் ஆன நூல். உமறுப்புலவரின் காலம் 17ஆம் நூற்றாண்டு. சீரா புராணத்தில் 3 காண்டங்கள். 3 காண்டங்கள் எது? விலாதத்து, நுவபத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என 3 காண்டங்கள் உள்ளது. சீரா புராணத்தில் எத்தனை விருத்தப்பாக்கள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா 5027. சீரா புராணத்தில் புலி வசனித்த படலம் இடம்பெற்ற காண்டம் விலாதத்து காண்டமாகும். உழுவை அல்லது வேங்கை என்பதன் பொருள் புலி, மடங்கல் அல்லது கேசரி என்ற சொல்லின் பொருள் சிங்கம், கரி என்ற சொல்லின் பொருள் யானை, கேளல் என்பதன் பொருள் பன்றி, என்கு என்பதன் பொருள் கரடி, மறை அல்லது நவ்வி என்பதன் பொருள் மான், பூதரம், கிரி, மாதிரம் என்பதன் பொருள் மலையை குறிக்கும். 10th old Tamil புக்கில் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரின் வேறு பெயர் குலசேகர பெருமாள். வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரின் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளன? 105 பாசுரங்கள் கொண்டது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல்களாக ஒரு 75 இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துடலாம். பெரிய புராணம். பெரிய புராணத்தை அருளியவர் சேக்கிழார். சேக்கிழார் பிறந்த ஊர் தற்போதைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். சேக்கிழார் யாரிடம் அமைச்சராக பணியாற்றினார்? அனாபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் சேக்கிழார். தெய்வ சேக்கிழார் என்றும் போற்றப்படுபவர் சேக்கிழார் ஆவார். சேக்கிழார் காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. சொற்கோவில் எழுப்பிய யாருக்கு கற்கோவிலும் எழுப்பினர்? சேக்கிழாருக்கு. தனியடியார்கள் மொத்தம் 63 பேர். தொகையடியார் மொத்தம் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 9 பேர். பெரிய புராணத்தில் எத்தனை அடியார்களை பற்றி கூறப்பட்டுள்ளது? 72 அடியார்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. பெரிய புராணம் பெயர் காரணம் என்ன? சிவனடியார்கள் வரலாற்றை கூறுவதால் பெருமை பெற்ற புராணம் என பெயர் பெற்றது. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். தில்லை நடராச பெருமான் எந்த அடியை எடுத்து கொடுக்க பாடப்பட்டது பெரிய புராணம்? உலகலாம் என்ற அடி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? பெரிய புராணம். இதை பற்றி கூறியவர் திருவிக்கா. சீரா புராணத்தை இயற்றியவர் உமறுப்புலவர். உமறுப்புலவர் யாருடைய மாணவர்? எட்டயபுரம் கடிகை முத்து புலவரின் மாணவராவார். யார் வேண்டுகோளின்படி உமறுப்புலவர் சீரா புராணத்தை எழுதத் தொடங்கினார்? அப்துல் காதிர் மரைக்காயர் என்ற வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கிணங்க. நூல் முற்றும் முன்னமே மறைந்தவர் சீதக்காதி. யார் உதவியால் சீரா புராணம் நிறைவுற்றது? அபுல் காசின் என்ற வள்ளல் உதவியால். முதுமொழி மாலை என்ற நூலையும் இயற்றியவர் உமறுப்புலவர். முதுமொழி மாலை எத்தனை பாக்களால் ஆனது? 80 பாக்கள். உமறுப்புலவர் காலம் 17ஆம் நூற்றாண்டு. இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகத்தின் சீரிய வரலாற்றினை எடுத்து இயம்பும் நூல் சீரா புராணம். சீரா என்பதன் பொருள் வாழ்க்கை, புராணம் என்பதன் பொருள் வரலாறு. சீரா புராணத்தில் உள்ள காண்டங்கள் விலாதத்து, நுபவத்து மற்றும் ஹிஜரத்து காண்டமாகும். சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்கள் 5027. அடுத்த நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். குலசேகர பெருமாள் பிறந்த இடம் கேரள மாநிலத்தில் உள்ள திருவஞ்சை களம். குலசேகர பெருமாள் எந்த கடவுளிடம் மிகுந்த பக்தி கொண்டவர்? ராமபிரான். 12 ஆழ்வார்களில் ஒருவராக விளங்கியவர் குலசேகர பெருமாள். திருவாய்மொழியை இயற்றியது குலசேகர பெருமாள். திருவாய்மொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளன? 105 பாசுரங்கள். வடமொழி தென்மொழி இரண்டிலும் வல்லவராக விளங்கியவர் குலசேகர பெருமாள். குலசேகர எங்கு மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு குலசேகரன் வீதி என பெயர் பெற்றது? திருவரங்கம். குலசேகர பெருமாள் காலம் என்ன? குலசேகர பெருமாள் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. திருமாலை முழுமுதற் கடவுளாய் கொண்டு போற்றும் சமயம் வைணவம். ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 12 பேர். 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தமாகும். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இயற்பெயர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். வீரமாமுனிவரின் பெற்றோர் கொண்டல் போ பெஸ்கி மற்றும் எலிசபெத்.
வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி நாட்டில் காஸ்திக்லியோன். வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு மற்றும் சமஸ்கிருதம். வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் மருதுரை சுப்ரீதப கவிராயர். வீரமாமுனிவர் எந்த வயதில் தமிழகம் வந்தார்? 30ஆம் வயதில். வீரமாமுனிவர் இயற்றிய சில நூல்கள்: ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் காலம் 1680 முதல் 1747ஆம் ஆண்டு வரை. தேம்பா கூட்டல் அணி, வாடாத மாலை என பொருள்படும் தேம்பாவணி என்பதன் பொருள் என்ன? தேன் போன்ற இனிய பாடல்களாலான மாலை. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் தேம்பாவணி. தேம்பாவணியின் நூல் அமைப்பு 3 காண்டங்கள் 36 படலங்கள் கொண்டது. தேம்பாவணியின் பாடல்களின் எண்ணிக்கை 3615 பாடல்கள் கொண்டது தேம்பாவணியில். அடுத்தது வில்லிபாரதம். வில்லிபாரதத்தை இயற்றியவர் வில்லிபுத்தூரார். வில்லிபுத்தூரார் தந்தையார் பெயர் பார்த்தீங்கன்னா வீரராகவர். வில்லிபுத்தூராரை ஆதரித்தவர் வக்கபாகையை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான். வில்லிபுத்தூரார் காலம் 14ஆம் நூற்றாண்டு. வில்லி பாரதம் எத்தனை பருவம் கொண்டது? 10 பருவங்கள் கொண்டது. வில்லி பாரதம் எத்தனை விருத்தப்பா பாடலால் ஆனது? 4350 பாடல்களால் ஆனது. திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதியார். பரஞ்சோதி முனிவர் பிறந்த இடம் நாகை மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யத்தில் பிறந்தார். தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவர் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதி முனிவரின் தந்தையார் மீனாட்சி சுந்தர தேசிகராவார். திருவிளையாடற் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் எங்கே அரங்கேற்றினார்? மதுரை சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் அரங்கேற்றினார். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள் திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பரஞ்சோதியார் இயற்றிய மொழிபெயர்ப்பு நூல் வேதாரண்ய புராணம், அதாவது திருமறைக்காட்டு புராணம். திருவிளையாடற் புராணம் எதனை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. திருவிளையாடற் புராணத்தில் 3 காண்டம், மதுரை காண்டத்தில் 18 படலம், கூடரில் 30 படலம், திருவாலவாய் காண்டத்தில் 16 படலங்களும் என கொண்டு 64 படலங்களை கொண்டுள்ளது. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்கள் 3363. மதுரையில் இறைவன் நிகழ்த்திய எத்தனை திருவிளையாடல்களை இப்படலங்கள் விளக்குகின்றன? 64 திருவிளையாடல்களை. திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர் பண்டிதமணி நாமு வேங்கடசாமி நாட்டார் ஆவார். இறைவனின் திருவிளையாடல்கள் பற்றிய பிற நூல்கள் செல்லிநகர் பெரும்பற்புலியூர் நம்பியின் திருவாலவுடையார் திருவிளையாடற் புராணம், அதாவது வேம்பத்தூர் திருவிளையாடற் புராணம், தொண்டை நாட்டு இளம்பூரர் வீமநாத பண்டிதனின் கடம்பவன புராணம், தொண்டை நாட்டு வாயர்பதி அன தாரியப்பனின் சுந்தரபாண்டியன் போன்ற நூல்கள் அவருடைய திருவிளையாடற் புராணத்தை விளக்குகிறது. புராணம் என்றால் வரலாறு. இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறியவர் கல்லாடம் சுந்தரபாண்டியன் ஆவார். கல்லாடத்தின் ஆசிரியர் கல்லாடர் ஆவார். கல்லாடர் காலம் 11ஆம் நூற்றாண்டு. முதல் முதலில் திருவிளையாடற் புராணம் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பற்ற புலியூர் நம்பி ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம திருவிளையாடற் புராணம், அதே மாதிரி தேம்பாவணி இதை பற்றிய செய்திகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.